அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் வட்டத்திற சுற்றளவு. வட்டத்திற சுற்றளவு எடுத்து பார்த்தீங்கன்னா வட்டம் வந்து சுற்றி இருக்கிற பகுதியை நாங்கள் பரிதின்னு சொல்கிறது. இந்த பரிதியை இந்த மையத்துக்கூடாத தொடுற பகுதியை வந்து நாங்கள் விட்டம்னு சொல்கிறது. இந்த மையத்தில் இருந்து இந்த பரிதியை தொடுற இடம் வந்து ஆறுன்னு சொல்கிறது. இதுக்கான சமன்பாடு வந்து டூ பை ஆர் என்று சொல்கிறாங்க. ரெண்டு தர பை ஆர். பைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழுன்ற பெருமானம் உடையதான் இந்த பையன்ற கணக்கு. சரியா? பை சமன் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. இதான் வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, டூ பை ஆர் இந்த சுற்றளவுக்குரிய சமன்பாடு, ஒரு வட்டத்தை அதாவது சுற்றி இருக்கிற பகுதிக்குரிய சமன்பாடு டூ பை ஆர். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதில் வந்து ஏழு சென்டிமீட்டர் ஆறு உடையதாக இருக்குது. இந்த வட்டத்தில் சுற்றளவு என்னன்னு கேட்டால் நம்ம சமன்பாடை போடுவோம் டூ பை ஆர். அப்போது ரெண்டை போடுவோம். இந்த பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு தர தர இந்த இடையில இருக்கிறதெல்லாம் தர பெருத்தி பெருக்கி கொண்டு இருக்குது. சரியா? ஆறைக்கு பதிலாக நம்ம ஏழை போடுவோம். ஏழை போட்டால் இந்த ஏழும் இந்த ஏழும் வந்து கட்டாயிரும். அடுத்து வந்து மிச்சம் வந்து இந்த இருபத்தி ரெண்டு ரெண்டும் அது பெருக்கணும்னு சொன்னால் எத்தனை வரும்? நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் இதில் சமன்பாடு. இதில் விட வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் வரும். சரியா? இப்படி தான் வந்து ஒரு வட்டத்தில் வந்து நாங்கள் சுற்றளவு காண்றோம். சுற்றி இருக்கிற பகுதியோட அளவு வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் ஆரையுடைய வட்டமாக இருந்தால். இப்போ இதில் வந்து ஏழு சென்டிமீட்டருக்கு பதிலாக மூணு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் தரலாம், பதினாலு சென்டிமீட்டர், அதே போல் இருபத்தொரு சென்டிமீட்டர்லாம் வந்து இந்த ஆறை வித்தியாசப்படும் பொழுது அதுக்கு சுற்றி இருக்கிற அளவு வந்து மாறுபடக்கூடியதாக இருக்கும். அப்போ இதில் பேசிக்கான ஃபார்முலா என்னன்னு சொன்னால் பேசிக்கான சமன்பாடு வந்து டூ பை ஆர், ரெண்டு தர பை தர ஆர். அப்போது அதை போட்டுட்டோம். இதில் எக்ஸாம்பிளை பார்ப்போம். திரும்ப இன்னொரு தரம் ரெண்டுக்கு பதிலாக ரெண்டு அப்படியே போகும். பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு ஏழு தர ஆறுக்கு பதிலாக நாங்கள் ஏழை போட்டுருவோம். அப்போ ஏழுங்க ஏழும் வெட்டுப்படும். இந்த ஏழு எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கி. அப்போ ஏழு ஏழு வெட்டி போட்டு மிச்சம் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு பெருக்கிட்டோன்னா நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் வரும். இவ்வளோ தான் இதில் விட.